ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகு சத்தியசீலன் சார் தான். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பதிவாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பண ஈர்ப்பு விதி வகுப்பு அப்படின்னு சார் வந்து ஒரு வகுப்பு போட்டிருந்தாங்க. நிறைய பேர் ஆவலாக அதை பார்த்தீங்க. ஆனால் பாதி பேரால தான் அதை அட்டன் பண்ண முடிஞ்சுது. நிறைய நம்ம கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க, நான் அட்டன் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. ஆனால் ஒரு சில பேரால் அந்த வகுப்பை வந்து அட்டன் பண்ண முடியல. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. சார்கிட்ட அதை பற்றி விரிவான விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நீங்கள் லாஸ்ட் டைம் போட்ட கிளாஸ் வந்து மக்கள் ரொம்ப விரும்பி ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேரால் அதில் கலந்துக்க முடியல, நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. அப்புறமா வீடியோ பார்த்தவங்க எனக்கு மறுபடியும் ஒரு வகுப்பு வேணும் அப்படின்னு நம்ம கமெண்ட்ஸ்லேயே போட்டிருக்காங்க. அவங்களுக்காக வேறு எதுவும் வகுப்பு உங்களால் ஏற்பாடு பண்ண முடியுமா சார்?
சரிங்கம்மா. நிறைய மக்கள் வேண்டுகோள் வைத்ததற்கு இணங்க மீண்டும் மிக குறைந்த கட்டணத்தில் மக்களுக்காக வந்து ஒரு இரண்டு நாள் பிரம்ம முகூர்த்த வகுப்பு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதை அனைவருமே பயன்படுத்திக்கணும். இதில் நிறைய பொக்கிஷங்கள் இருக்கிறது. என்ன பொக்கிஷம் அப்படின்னா, குபேர நிதியினுடைய அருளை பெறக்கூடிய புதனுடைய சுக்கிரனுடைய அனுகிரகம் பெற்ற குபேர சாவியினுடைய ரகசியம். இப்போ நீங்கள் நல்லா தெரியும், அந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து எப்போதுமே சாவி கொத்தை இடுப்புலேயே வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
சொருகிருப்பாங்க. ஆமாம் ஆமாம், கொத்து சாவின்னே இருக்கும்.
அதுக்கும் ஈர்ப்பு விதிக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்கிறது. யாரு ஜாதகத்தில் புதன் கெட்டு போயிருக்கிறதோ அவருக்கு வந்து அன்றாட பணவரவை சேர்த்து வைக்க முடியாது. அதாவது மருத்துவ விரயங்களுக்கு, கடனுக்கு, இது எல்லாம் போய்கிட்டே இருக்கும். புதனோடு கேதுவோ புதனோடு சனியோ இருப்பவர்கள். அதுபோல இந்த பத்திரப்பதிவு இது எல்லாமே புதனை தான் குறிக்கும். என்னால் வீடு பதிவு பண்ண முடியல, நான் பதிவு பண்ண இடத்துல நிறைய சட்ட சிக்கல் இருக்கு, இது எல்லாமே புதன் கெடுறதுனுடைய வெளிப்பாடுதாம்மா. இந்த புதனையே நம்ம வீட்டில் ஒரு மறுவடிவமாக பாசிட்டிவாக வைக்கிறது தான் குபேர சாவி.
சாவி.
புரியுதுங்களா? இது வந்து வடக்கு திசையை திறந்து விடக்கூடிய அமைப்பு.
நோ,
புரியுதுங்களா? இப்ப வடக்கு திசை யாருடைய வீட்டில் பாதிப்பு இருக்கிறதோ அங்க செல்வம் என்ன பண்ணாது, சேராது.
தங்காது,
இப்ப திடீர்னு செல்வம் இதால் அவர்கிட்ட அதை உடைங்க இதை உடைங்கன்னு சொன்னா முடியுமா?
முடியாது, கஷ்டம்.
முடியாது இல்லையா? அப்போ இந்த சாவியுடைய தன்மை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். நீங்க குபேர கீ அப்படின்னு போட்டாலே கூகுள்ல ஆக்சுவலி வரும்.
ம் ம்
ஆனா அது எல்லாமே வந்து நார்த்தில் ஃபாலோ பண்றது. ஆனா நாம தமிழகத்திற்கு ஏற்ப கிரகநிலையினுடைய தன்மையில முழு ஆலோசனையோடு இந்த கீயை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ரெடி பண்ணியிருக்கோம். இதை எப்படி ரெடி பண்ணணும், என்ன மாதிரி மெட்டலில் ரெடி பண்ணணும், ஏன் இதில் பச்சை நிறக்கல் பதித்திருக்கேன், ஏன் வெள்ளை நிறக்கல் பதித்திருக்கேன், ஏன் இதில் குபேர நிதியினுடைய தன்மை இருக்குது, இதில் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வடிவங்களில் நான் வந்து ப்ளஸ் குறி கொடுத்துருக்கேன், இதை பற்றின அற்புதமான ரகசியமும், இதை எந்த நட்சத்திரத்தில் நாம் பூஜித்து எந்த சாவி கொத்தோடு இணைத்து வைத்தால் அது நமக்கு மிகப்பெரிய வசீகரமாகும் என்பதை பற்றின ஒரு முழு தொகுப்பையும் இந்த வகுப்பில் பார்க்கலாம். ஸோ குபேர சாவி புத பகவானை வலுப்படுத்தும், வடக்கு திக்கை திறக்கும், செல்வ வளம் கொழிக்கும்.
கொடுக்கும்.
இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அடையாளம். இந்த சாவியை வந்து ஒவ்வொரு வரலட்சுமி விரதத்தின் பொழுதும் பயன்படுத்தணும். ஸோ இந்த வருடம் இதை பற்றின சீக்கிரட்டை தெரிஞ்சுக்கிட்டா அடுத்த வருடம் அந்த கலசத்தினுள் நம்ம என்ன பண்ணலாம்னா இதை போட்டு ஃபாலோ பண்ணலாம்.
அடுத்த வருடம் பயன்படுத்தலாம்.
அதற்கு உகந்தது இதுதான் குபேர சாவி.
சாவி.
சாவிக்கு இன்னொன்று உண்டுமா, விடுதலை அளிப்பது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பூட்டிடுச்சு, அதற்கு எது தேவை? சாவி தான் தேவை.
சாவிதான்.
அப்போ வடக்கு திசையை திறந்து விடக்கூடிய அமைப்பு சாவிக்குரியது. யாரெல்லாம் சாவி குறியீடை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு மறதி நீங்கும், கேது பரிகாரம் ஆவார். இந்த ஜென்மத்தில் கேது பிடி உள்ளவர்களுக்கு என்றைக்குமே வந்து எதன் மீது பற்று இருக்காது. அதை நீக்கக்கூடிய குறியீடாகவும் இது இருக்கிறது. பற்றை என்ன பண்ணும்? உருவாக்கும். பூமி ஆசையை என்ன பண்ணும்? அதிகம் ஏற்படுத்தும். அதோடைய லாஜிக் தான் இந்த சாவி.
சாவி.
அதற்கு அடுத்தபடியா இந்த வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா கடன் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு இருக்கும். இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் பிறந்த நட்சத்திரத்திற்கேற்ப கர்மவினை மாறுபடும். இந்த வகுப்புல நான் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்றேன்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் வகுப்புல உள்ள ஸ்டூடெண்ட் எல்லாமே ரெக்வஸ்ட் பண்ணாங்க, கடன் நிறையா இருக்கு, அதை அடைக்கிறதுக்கு வழிமுறை கொடுங்க. ஏன்னா நீங்களே அடிக்கடி அதை பத்தி தான் கேட்குறீங்க இருக்காங்க.
ஆமா, ஆமா. ஏன்னா நிறைய பேர் கேக்குறாங்க சார் கடன்.
அப்போ இதுல என்ன அப்படின்னா, கடன் அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எந்த நட்சத்திரத்தில் எந்த குறிப்பிட்ட நேரத்தில் அடைத்தால் தீரும். இதுல மைத்ரேய முகூர்த்தத்தை பத்தி சொல்ல போறதில்ல, பிரதோஷத்தை பத்திலாம் சொல்ல போறதில்ல.
அவரவர்களுக்கு உண்டான பர்டிகுலரான டைம்.
ஆ அவரவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஏற்ப எந்த டைம்ல கடன் அடைச்சா எப்போதுமே வராது. இப்ப மைத்ரேய முகூர்த்தம் என்பது எப்போவாது தான் வரும். அதே போல வந்து பிரதோஷம், சனி பிரதோஷம் எப்போதுதான் வரும். ஆனா இந்த குறிப்பிட்ட நட்சத்திர சூட்சமங்களையும் நமக்கு ஃபேவரான ஸ்டார் எது, பணவரவு தரக்கூடிய ஸ்டார் எது, கடன் தீர்க்கக்கூடிய ஸ்டார் எது அப்படின்றத தெரிந்து கொள்ளும் பொழுது அவங்களுக்கு ஈஸியாக லைஃப்பை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அதை பற்றின தொகுப்புகளும் இதில் வழங்கப்படுகிறது.
ஓகே.
அதுக்கு அடுத்தபடியாக சங்கு சக்கர நாம குறியீடு. இது பொதுவாக வந்து இதோடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே பஞ்சபூதத்தை நம்ம கட்டுப்படுத்தி வைக்கலாம்.
ஓ.
இப்போ வந்து ஒளி ஒளி தத்துவம்னு ரெண்டு விஷயம் இருக்கு. என்னன்னா, விஷ்ணுவோடைய கையில சக்கரம் வந்து ஒளியின் வடிவாகவும் சங்கு வந்து சப்தத்தின் வடிவாகவும் இருக்கு.
ம்.
நடராஜருடைய கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே க உடுக்கை வந்து சப்தத்தின் வடிவாகவும் அக்னி வந்து வெளிச்சத்தின் வடிவாகவும் இருக்கிறது. பின்னாடி இருக்கிற குரு பகவான் போட்டோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அங்கேயும் ஒளி ஒளி தத்துவம் இருக்கு.
ஆமா. வெளிச்சம் உடுக்கை.
அப்போ விந்துநாத தத்துவம்னு இதை சொல்றோம். இதுக்கு கீழே தான் பஞ்சபூதமே ஒடுக்கும். அப்போ இந்த குறியீடு எங்க இருக்கிறதோ அங்க பஞ்சபூதம் ஒடுங்கி நிற்கும். பஞ்சபூதத்தை ஒடுக்குபவர் யாரு? இறைவன். அவர்தான் அதை தாண்டிய பிரகாசமான நிலையில் இருக்கிறார். அப்ப இந்த குறியீடை நாம பூஜை பண்ணும் பொழுது ஸ்பெசிஃபிக்கா இதுக்கு என்ன பண்ணணும், இதோடைய சீக்ரெட் என்ன, இந்த குறியீடை எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணா நீங்க பெட்டரா இருப்பீங்க, கடன் தீர்றதுக்கும் கடவுளை அழைப்பதற்கும் இதை எப்படி யூஸ் பண்ணிக்கலான்ற லாஜிக் சொல்லித்தர கொடுக்குறோம். ஏன்னா இப்போ குருஜி கிட்ட எல்லா பொருளும் இருக்குன்னு வாங்கி வச்சா மட்டும் பத்தாது, அதை எப்படி பயன்படுத்தணும், அதனுடைய தன்மை என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
பத்தாது. அதை எப்படி பயன்படுத்தணும் தெரிஞ்சுக்கணும்.
ஒரு மெஷின் வாங்குறோம்னா அந்த மெஷினை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்றதை படிக்கிறதுக்கு ஒரு கேட்டலாக் இருக்கு இல்லையா, அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணும்பொழுது தான் அதால் நமக்கு பயன்.
ஆமா, ஆமா.
சும்மா வாங்கி ஒரு இடத்துல ஓரமாகவே நிறுத்தி வைக்கிறோம்னா அதுவே நமக்கு எதிர்மறை. அப்போது ஒரு தத்துவத்தை பற்றி அறியாமல் அதை பயன்படுத்துவது வேஸ்ட். ஆகையினால இதை வந்து அதை பற்றின லாஜிக் வந்து சொல்லி தரப்படுகிறது. அதுக்கு படியே அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்து இரட்டை மீன். இப்போ இந்த இரட்டை மீன் குறியீடு அப்படின்றது நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். இது மீன ராசியுடைய காரகத்துவம். இதை எப்படி லைஃப்பில் பௌர்ணமி டைமில் நம்ம பூஜிக்கலாம், இந்த முத்து வடிவாக பவளத்தின் வடிவாக மகாலட்சுமியை எப்படி வசீகரிக்க முடியும் அப்படின்றத பற்றியும், ஏன் ஒருத்தர்கிட்ட பணம் தங்கலை, நான் சொல்கிறேன் பணத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இல்லைன்றதை இந்த வகுப்பில் நிரூபிக்க முடியும்.
ம். ஓ!
அதை தான் நம்ம நிரூபிச்சிருக்கோம் ஆல்ரெடி லாஸ்ட் வகுப்பில்.
ம்.
எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியம், குருஜி இது தெரியாமல் நாங்கள் இவ்வளோ நாள் தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கோமே அப்படின்னு.
ம்.
பணத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. பணத்துக்கும் ராகுவுக்கும் தான் நிறைய தொடர்பு இருக்குது.
சம்மந்தம்.
பணத்துக்கும் ஆசைக்கும் தான் நிறைய தொடர்பு இருக்குது. அதுதான் ராகு பகவான். ஸோ அவரை எப்படி சுக்கிரனோடு இணைத்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்ற வழிமுறைகளும் இந்த வகுப்பில் சொல்லப்படுது.
ம். ம். ம்.
அதை தாண்டிய இன்னும் ஒரு விஷயம், இதை நீங்கள் வந்து நிறைய முறை என்கிட்டயே கேட்டிருக்கிறீங்க.
ம்.
எப்போதுமே நம்ம வகுப்பில் வந்து ஒரு பரிசு கொடுப்போம், சரிங்களா?
ஆமா. கண்டிப்பா. ஒ போன தடவ கூட எல்லாருமே வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாரி சொன்னாங்க.
வாங்கியிருக்கோம்
ஆனா இந்த வகுப்புல என்ன பரிசு?
பரிசு. நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டாங்க, மீன் வடிவ மகாலட்சுமியை எங்களுக்கு கிடைக்குமா, தேடி தேடி பார்த்தோம்.
ஆமா. கிடைக்குமா? ஆமா. நம்ம பதிவு போட்டிருந்தோம். நெறைய பேர் கேட்டிருந்தாங்க அதுல.
இந்த மீன் வடிவ மகாலட்சுமியை பௌர்ணமியில இரவு நேரத்துல நில ஒளியில வந்து வசீகரித்து பூஜை செய்கிறது வழக்கம்.
ம்.
இந்த நில ஒளியில அந்த மகாலட்சுமியை எப்படியெல்லாம் முத்து, இரட்டை மீன், நகையெல்லாம் வைத்து வசீகரித்து பூஜை செய்யணும். அந்த மகாலட்சுமிக்கு ஆக்சுவலி ஒரு அஞ்சனம் இருக்குமா. இப்போ நம்ம லாஸ்ட் டைம் ஒரு அஞ்சனம் சொன்னோம் இல்லையா, அதே போல் அந்த மகாலட்சுமியை நிலையாக நிறுத்துவதற்கு மகாலட்சுமி அஞ்சனம்னு ஒன்று இருக்குது.
அஞ்சனம் சொன்னோம். ஆமா. ம்.
அது அந்த ஃபோட்டோவில் வச்சாதான் அதுக்கு உரிய ரிசல்ட் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம்.
அந்த அஞ்சனை முறையையும் அந்த மகாலட்சுமி படத்தை சாஃப்ட் காப்பி எடுத்து இந்த வகுப்புக்கு வரவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய ரிக்வஸ்டால் ஒரு பரிசாவே கொடுக்குறேன்.
ஓ! சூப்பர்.
ஆக்சுவலி அதை யாரும் கொடுக்க மாட்டாங்க, அதை நான் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு வகையில் மக்கள் அறியாமை நிலையிலிருந்து நீங்கி நீர்பூதத்தையும் நிலபூதத்தையும் வசியப்படுத்தணும்.
ம். நிலபுதத்தையும்
இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நிலம் நீரை ஊற்றும் போது ஈர்க்கும். அது போலதான் நிலத்துக்குள்ளதான் தங்கம் வெள்ளி வைரம் இருக்கு, நீருக்குள்ளதான் பவளம் முத்து எல்லாமே இருக்கு. ஸோ இந்த பூமியில வாழணும்னாலே பணம் இருந்தால்தான் வாழ முடியும்.
வாழ முடியும்.
அதனால தான் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை.
அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை.
அருளை பற்றி பூமியில நம்ம அதிகமாக திங்க் பண்றோம்னா நேரடியாக முக்தி இந்த வாழ்க்கைக்கு நமக்கு என்ன ஆகாது, சரியாகாது.
செட் ஆகாது.
இது போன்ற பல்வேறு விதமான அற்புத முறைகளை அடங்கிய இரண்டு நாள் வகுப்புமா. மாணவர்கள் எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கிறார்களோ அதை பொறுத்து அதை மூணு நாளாக நாலு நாளாக மாத்துறதுன்றது அவங்க கையில தான் இருக்குது.
மாத்துறது.
ஒத்துழைப்பு கொடுத்தா நிச்சயம் செய்வேன். இந்த வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஒரு மணி நேர வகுப்பாகவும், அதற்கு அடுத்தபடியாக பௌர்ணமி பற்றி பேசிட்டோம், அன்னைக்கு மகாலட்சுமியை பற்றி நம்ம சொல்லணும் இல்லையா?
நிச்சயமா.
ஆகையினால ஆவணி அவிட்டத்தின் அன்றும் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்தத்திலும் ஐந்திலிருந்து ஆறு மணி வரையும் இரண்டு நாள் வகுப்பாக நடைபெற இருக்கிறது.
திங்கட்கிழமை காலை
மிக குறைந்த ஒரு கட்டணம் தான், அதை அனைவருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்மளுடைய அலுவலக எண்கள் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, அதில் ஃபாலோ பண்ணி கரெக்டாக முறையாக அணுகி ஃபாலோ பண்ணிக்கலாமா.
கொடுத்துருக்கோம். கிளாஸை வந்து அட்டன் பண்ணலாம்.
இதை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல வெற்றி கிடைக்கும், நல்ல மாற்றமும் இருக்கும்.
கண்டிப்பா சார். ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்துருக்கீங்க. என்ன எல்லாருடைய வேண்டுகோளுக்கும் இணங்க நீங்க மறுபடியும் அந்த கிளாஸ் போடுறது
நிச்சயமாக அதை நீங்கள் அடிக்கடி என்கிட்ட ஞாபகப்படுத்துனீங்க அந்த மீன் வடிவ மகாலட்சுமிக்கு.
மகாலட்சுமி. ஆமா.
ஆகையினால சரி எதை ப்ரைஸாக கொடுக்கலான்னு பார்க்கும்பொழுது பரவாயில்லை, நம்ம தான் இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, மக்கள் வளர்ந்தா நாம வளர்ந்த மாதிரி.
நிச்சயமா.
ஆகையினால அதை மக்களுக்கே கண்டிப்பாக வெளியிட்டு கொடுக்கணுன்றது நம்பிக்கை.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க சார், நம்ம அந்த பதிவு போடும் பொழுது இப்படி ஒரு மகாலட்சுமியை வந்து பார்த்ததே கிடையாது, நான் ரொம்ப அருமையா இருக்கு, இது கிடைக்குமா கிடைக்குமான்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது.
பார்த்ததே இல்லை. ஆமாம்,
அதையே நீங்க பொதுமக்களுக்கு பரிசா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நல்லதுமா, நல்லதுமா,
ரொம்ப ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க. பொதுமக்கள் நீங்க உங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க குருஜி வந்து இந்த கிளாஸை, அதாவது பண ஈர்ப்பு விதி வகுப்பு வந்து மறுபடியும் போடுறாங்க. நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. யாரெல்லாம் இந்த வகுப்புல சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பேரு, உங்க தொலைபேசி எண் கொடுத்து நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்க ஃபர்தர் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த வகுப்பு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நிச்சயமா உங்க வாழ்க்கை முழுவதும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு அற்புத பொக்கிஷ பதிவா அமையும். உங்க லைஃபே மாறும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. Thank you sir.
நன்றிம்மா. வெற்றிவேல் முருகா.